நண்பர்கள் நம்பர் அஞ்சு சூப்பர கலக்கதியா கருப்பு கால கலக்கராயா. நம்பர் அஞ்சு சாமையா ஆரம்ப ஆரம்ப மிக அருமை. நூத்தி நாற்பத்தி ரெண்டு சமடா சமடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏழு மலை ஏழு மலை மலடா மலடா. மாடு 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 ரைட் சைடு ரைட் சைடு. என்னடா அட்டை தொண்ணூத்தி அஞ்சு சூப்பரியா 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 சூப்பரியா. கலக்குது கலக்குது. இறங்கி இறங்கி யாரா கேட்டீங்களா? கீழே இறங்கிக்கோ கீழே இறங்கிக்கோ. போலீஸ் வருது, கீழே இறங்கிக்கோ. அடி கொடுக்குறாங்க, இறங்கிக்கோ கீழே. அவங்க வராதுக்கு முன்னே இறங்கிக்கோ. மாடு மாடு மாடு. சூப்பரா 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 சமடா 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 சமடா. நூத்தி நாற்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு ஆதி பகவான். சமடா சமடா. ஆடா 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 அருமடா. பல்சர் ராணி அதாங்க பல்சர் ராணி பல்சர் ராணி பல்சர் ராணி. சமடா அழகு அழகு. இருநூத்தி பாஞ்சு நம்பர் இருநூத்தி பாஞ்சு நம்பர் இருநூத்தி பாஞ்சு நூத்தி எண்பத்தி ரெண்டு. Full right full right full right. நூத்தி எண்பத்தி ரெண்டு full right full right full right full. Super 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 super. Mudiyampatti மின்னல் ராணி சூப்பர். முடியாம்பட்டி மின்னல் ராணி முடியாம்பட்டி மின்னல் ராணி முடியாம்பட்டி மின்னல் ராணி முடியாம்பட்டி மின்னல் ராணி. ஓடி இந்த மென்டல் ரைட் மென்டல் தான் மென்டல் தான் right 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 right. Super super. கலக்குதியா கலக்குதியா சூப்பரியா சூப்பரியா. ஓடியா ஐயா. லாவண்யா எக்ஸ்பிரஸ் நம்பர் லாவண்யா எக்ஸ்பிரஸ் தான் நூத்தி இருபத்தி எட்டு. லாவண்யா எக்ஸ்பிரஸ் கலக்குதியா கலக்குது. அருமை அருமை மிக அருமை. நம்பர் ஐம்பத்தஞ்சு சம நம்பர் ஐம்பத்தஞ்சு சன்று நம்பர் ஐம்பத்தஞ்சு அருமை மிக அருமை. சூப்பர் சூப்பர். ஓடிய வேகம். Full right full right full right. சமடா சமடா அழகுடா அருமடா அருமை அருமை. ஒன்பது இருநூத்தி ஒன்பது நெல்லூர்பேட்டை அம்மு அம்முயா நெல்லூர்பேட்டை அம்மு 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 ஓடிய வேகம். நம்ம நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கலக்குதியா, கலக்குது, கலக்குது. சம அழகு, அழகுடா, அருமை, அருமை. இருநூத்தி பத்து நம்பர் இருநூத்தி பத்து. சமடா, சமடா, சூப்பர், சூப்பர். கலக்குதா, கலக்குது, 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 கலக்குது. லெப்ட் ராஜாஜி ராஜா லெப்ட், ராஜாஜி ராஜா லெப்டா, ராஜாஜி ராஜா லெப்ட், லெப்ட், லெப்ட். நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி அறுபத்தி ஒன்பது, சூப்பர். நூத்தி அறுபத்தி ஒன்பது சம ஓடி. நூத்தி எண்பத்தி ஆறு, நூத்தி எண்பத்தி ஆறு ரைட் சைடு, நூத்தி எண்பத்தி ஆறு ரைட் சைடு, ரைட் சைடு, நூத்தி எண்பத்தி ஆறு. அருமை, அருமை, அருமை. ஒரு கலகதியா, சூப்பரியா, சன்று சன்று. அருமை, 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 அருமை. சம சம கலக்குதுரா. ஒரு நூத்தி எண்பத்தி நாலு நம்பர் நூத்தி எண்பத்தி நாலு left, full left, full left, full left. ஓடியவே.